Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்களோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு சமையல் தான். இன்றைக்கு வந்து ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு இறால் சாப்பாடு தான் கொடுக்க போகிறேன். இந்த சாப்பாட்டை யார் கொடுக்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லண்டன்ல இருந்த ஒரு அக்கா தான் கொடுக்க சொல்லியிருக்கா. ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக இறால் குழம்பு வச்சு செம்மையாக சாலை மீனெல்லாம் பொரிச்சு சூப்பராக சமைச்சு சாப்பாடு கொடுக்க போகிறோம். டெய்லி சிக்கன் தானே, அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி இறால் கொடுக்க போகிறேன். ஆனால் இறால் சிக்கனை விட இறால் தான் விலை கூடவா இருக்கு நண்பர்களே, தெரியுமா? ஆனால் பாவங்கள் தானே, டெய்லி பார்த்தீங்கன்னா சிக்கன் சிக்கன் ஒன்று கொடுக்க அவங்களுக்கும் ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? அதால் இன்றைக்கு இறாலில் குழம்பு வச்சு செம்மையாக சமைச்சு கொடுக்கலாம்னு சொல்லி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. வாங்க சமைக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களை சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் SOBAS HOUSE subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் SOBAS HOUSEல இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தமா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், சரியா? அதே நேரம் இந்த சாப்பாட்டை கொடுத்து அந்த லண்டனில் இருக்கிற அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வாங்க கடகடன்னு உளிய வைக்கலாம். இன்றைக்கி சின்ன டாசரில் தான், அதில் பார்த்தீங்கன்னா அப்படி எடுத்து போட்டே நான் தூக்கி வைக்க போகிறேன். இப்போ உலகி தண்ணி நிரம்பட்டுக்கும் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் அடுப்பை போடுவோம். இப்போ உள்ள கொதிக்கட்டுக்கும் அதுக்குள்ளே உள்ளுக்கும் மற்ற வேலையில பார்ப்போம். இன்றைக்கு வந்து மண் சட்டியில தான் குழம்பு வைக்க போகிறேன். ஏன்னா கொஞ்சம் பேருக்கு தானே, ஒரு பதினஞ்சு பேர் அந்த மாதிரி தான். அதால் இந்த சட்டிலேயே வைப்போம். இப்போ சட்டி சூடாட்டுக்கும். அடுத்தது வந்து அங்கால வந்து பொன்னாங்கானி வரைய வறுப்போம். இன்றைக்கு வந்து மண் சட்டியில தான் குழம்பு வைக்க போகிறேன். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேருக்கு தானே, அதால் மண் சட்டியில் வைக்கலாம். இப்போ சட்டி சூடாட்டுக்கும் இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பொன்னாங்கானியை வறுக்க போகிறேன். சட்டி சூடாட்டு சட்டி சூடாயிட்டு எண்ணெய் சேர்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொன்னாங்கானி வரைக்கும் எண்ணெய் சேர்ப்போம். சூடாட்டும். இப்போ குழம்புக்கு வெந்தயம் சேர்ப்போம். வெந்தயம் சேர்க்கிறேன் குழம்புக்கு.
இதோட வந்து பச்சை மிளகாய், வெங்காயம், உள்ளி, இப்போ இதெல்லாம் வதங்கட்டுக்கும். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டி சூடாயிட்டு அதுக்கு பொன்னாங்கானிக்கு கடுகு, பெருஞ்சீரகம், வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை. இப்போ இதெல்லாம் வதங்கட்டுக்கும். இப்போ வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டு இனி வந்து தக்காளி பழம் சேர்ப்பேன். தக்காளி பழம் வதங்கட்டுக்கும். அங்கால பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிட்டு பொன்னாங்கண்ணி கீரையை சேர்ப்போம். தேங்காய் போட்டு வச்சுக்கேன். இது போட்டுட்டு கரை நேரம் போட்டு அடுப்பில் நெருப்பு வைக்கையில வச்சிருக்க கூடாது. இதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு கலந்துடுவோம். இப்போ இறாலை சேர்ப்போம். இறாலை துப்புராக்கி வச்சிருக்கிறேன். இறாலை சேர்ப்போம். இதோட உருளைக்கிழங்கு வெட்டி வச்சுக்கேன். உருளைக்கிழங்கையும் சேர்ப்போம். உப்பு சேர்ப்போம். இப்போ இதை நல்லா கலந்து விடுவோம். தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த இறாலில் தண்ணி விட்டு வரும், அதுலேயே இந்த உருளைக்கிழங்கும் இறாலும் நல்லா அவியட்டுக்கும். இதில் மீன் பொரிக்கிறதுக்கு எடுத்துருக்கிறேன் சால மீன், மஞ்சள் தூள், கொஞ்சமாக தனி எங்களோட கறி மிளகாத்தூள், SOBAS HOUSE கறி பவுடர், இதில் வந்து உப்பு, இதெல்லாம் போட்டுட்டு இப்போ இதை நல்லா கலந்து விடுவோம். இந்த மாதிரி நல்லா கலந்து விடுவோம். இப்போ பாருங்க, எங்கால பொன்னாங்கண்ணி கீரை ரெடி ஆயிட்டு இறக்குவோம். பார்த்தீங்களா, சூப்பராக ரெடி ஆயிட்டு. ஆக கூட நேரம் வச்சு வதக்கினோம்னா அந்த கலரே பச்சை கலர் இல்லாமல் நல்லா அந்த கூட கீரை அவிஞ்ச மாதிரி போயிடும். அதால் டக்குன்னு இறக்கிறோம். இப்போ இங்கால இறால் அவிஞ்சு வருது. குழம்பு தூள் சேர்ப்போம். இது வந்து SOBAS HOUSE கறி பவுடர். நீங்களும் ஆர்டர் போடலாம். இது எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு தான். இப்போ இதை கலந்து விடுவோம். இனி இதுக்கு தேங்காய் பால் சேர்ப்போம். ரெண்டாம் பால், மூன்றாம் பால், இதோட முதலாம் பால், புளி சேர்க்கிறேன். கலந்து விடுவோம். குழம்பு கொதிக்கட்டுக்கும். இப்போ கலந்து விட்டாச்சு, குழம்பு கொதிக்கட்டும். இப்போ உள்ள கொதிச்சுட்டு அரிசியை கழுவி எடுப்போம். இன்றைக்கு பாருங்க நண்பர்களே, வெயிலும் இல்லை மழையும் இல்லாத ஒரு கிளைமேட். நேற்றும் அப்படித்தான், இன்றைக்கும் அப்படித்தான். இப்போ உள்ள கொதிச்சுட்டு அரிசியை போடுவோம். பாருங்க, நல்லாவே கொதிச்சுட்டு உப்பு சேர்க்கிறேன். இப்போ கலந்து விடுவோம். இப்போ சோறு அவியட்டும். தோசைக்கல்ல மீனை பொரிக்க போகிறேன். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கறி மிளகாய்க்கு எண்ணெயை விடுவோம். கறி மிளகாயை இதில் ரெடி பண்ணுவோம். இதில் கொஞ்சம் எண்ணெய் விடுவோம் சூடாட்டுக்கு மீனுக்கு. எண்ணெய் சூடாயிட்டு கடுகு ஒரு கொஞ்சம், சின்ன சீரகம் ஒரு கொஞ்சம், பெருஞ்சீரகம் ஒரு கொஞ்சம், இதோட வெங்காயம், பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு, உள்ளி இதெல்லாம் வதங்கட்டும். அதில் எண்ணெய் சூடாயிட்டு மீனை பொரிக்க போடுவோம். இங்கே இருந்து போடுவோம். ஏன் சொல்லுங்க, அங்கே கூட எண்ணெயாக இருக்குது. அப்போ எண்ணெய் பேலன்ஸ் ஆகும். இப்போ இங்கால மீன் பொரியட்டுக்கும். இங்கால பாருங்க, வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிட்டு இதில் வந்து கொஞ்சமாக மாசி கருவாடு சேர்க்கிறேன். இதோட கட்டத்தூள் கொஞ்சம் சேர்ப்போம். இப்போ கலந்து விடுவோம். தக்காளி பழம் சேர்க்கிறேன். இனி இதோட கறி மிளகாயை வெட்டி வச்சுக்க நான் அதையும் சேர்ப்பேன். இதோட கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம். இப்போ கலந்து விடுவோம். இப்படியே நல்லா வதங்கட்டுக்கும். கறி மிளகாய்க்கு தேங்காய் பால் சேர்க்கிறேன். இது வந்து முதலாம் பாலும் ரெண்டாம் பாலும். இப்போ இதுலேயே கொதிக்கட்டுக்கும். இப்போ மீன் பொரிஞ்சிட்டு எடுப்போம். குழம்பு ரெடி ஆகிட்டு இறக்குவோம். பாருங்க, இப்படி இருந்தால் தான் சரி. மற்ற சட்டியை விட இந்த சட்டி தான் பாறை மாதிரி. பாருங்க, மண் சட்டிக்கு அப்படியே கொதிச்சு கொண்டே இருக்கு. இது நான் மாற்ற போகிறது இல்லை, இன்றைக்கு இப்படியே தான் வைக்க போகிறேன் மண் சட்டியில். ஒரு அவிஞ்சிட்டு வடிப்போம்.
இப்போ கறி மிளகாய் இறக்குவோம். ரெடி ஆயிட்டு இப்போ சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இது பாருங்க சோறு, இங்கே கறி மிளகாய் பிரட்டல், பொன்னாங்கானி வர, சால மீன் பொரியல், முட்டை, இறால் குழம்பு. இனி சாப்பாடெல்லாம் கட்டி கொண்டு கொடுக்க வேண்டியதான். கடகடண்டு கட்டுவோம். சோறு இதோட பார்த்தீங்கன்னா கறி மிளகாய், அதுக்கு பிறகு பொன்னாங்கானி வர, இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் சால மீன் பொரியல் ரெண்டு ரெண்டு, இங்கால முட்டை, அதுக்கு பிறகு குழம்பு. பார்த்தீங்களா, பார்க்கவே சூப்பராக இருக்குது. இதே மாதிரி எல்லாத்தையும் கடகடன்னு கட்டி எடுப்போம். சாப்பிடுங்க. என்ன நித்திர ஒன்றுட்டீங்களா? சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்க. இந்தாங்க தண்ணி போத்தல் இருக்கு, கொண்டு வரேன். ம்
என்ன கவுது?
ஆ வந்துருங்க.
ஐயா அழகா கொடுப்பாங்க. ஐடென்டி பாருப்பா, ஐடென்டி கையில் வச்சு கொண்டு ஐயோ, ஐடென்டி வச்சு கொண்டு
இந்தாங்க. சரி சாப்பிடு.
நீங்க நீங்க வாங்குறது தரணுமேடா.
சாப்பாடு எல்லாமே கொடுத்துட்டு வந்தாச்சு. இந்த சாப்பாட்டை கொடுத்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பைட்டா.